நைட்டு சாப்பிட்டுட்டு நீ படுமா, நீ படு, நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஏன் எங்கே போகிறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை இரு, முக்கியமாக சும்மா பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. எங்கே ஆஃபீஸ் விஷயமா? இல்லைம்மா, சும்மா நிவின்கிட்ட பேசிட்டு வரேன். நிவின்கிட்ட பேசுறதுக்கு இங்கே பேசுங்களேன். இல்லைடா நீ தூங்குடா, இவ ஒருத்தி நொய்யி நொய்யின்னுட்டு இருக்கா, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. இருங்க பாஸ் அப்படின்னு கேட்கல. என்ன இல்லை நீங்கள் என்னமோ மாதிரி இருக்கீங்க, ஏன் கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரமாக பார்க்குறேன், உங்கள் முகம் சரியில்லையே, என்னாச்சு பாஸ், உங்களுக்கும் டயர்டாக இருக்கா ஆ அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா என் ராசாத்தி, நீ தூங்கு, நீங்கள் ஓகே தானே அப்படின்னு கேட்க, ஓகே தான் நீ தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சடனாக அப்படியே அந்த முகம் அப்படி திரும்பையில் சோகமாக மாறுது. விஜய் இப்படி சோகமாக மாறுறதையும் கண்டுபிடிக்கிறாங்க காவேரி. என்ன இது, நமக்காகத்தான் இவர் சிரித்து பேசுகிறாரு, என்ன இவருக்குள்ள என்ன சோகம் குடி கொண்டிருக்கே அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து ஃபோன் எடுத்துகிட்டு நிவினுக்கு கால் பண்ணிட்டு அங்கிட்டு வராங்க. நிவின்கிட்ட பேசுகிறாங்க. என்ன ப்ரோ என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை நிவின், நாளைக்கு வரீங்களா, உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கல. இல்லை எனக்கு என்னமோ நடக்கிறதெல்லாம் பார்த்தா டவுட்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன டவுட்டு? ஒன்றும் இல்லை. சரி அது சரி, குமரன் ப்ரோவை பற்றி ஏதாவது விசாரிச்சியலா? அதான் அங்கே இல்லை வரவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்போ ஏர்போர்ட்டுக்காவது போனாரான்னு பார்த்தீங்களா? அதுதான் எனக்கு இப்போ டவுட்டாக இருக்குது, நான் அதை பற்றி நான் விசாரிக்கிறேன் நாளைக்கு அப்படிங்கிறாங்க. எனக்கு இந்த வீட்டில் வந்திருக்கிறது மாமாவோட ஃபேமிலி தானான்னு எனக்கு கொஞ்சம் டவுட் வந்துருச்சு நிவின் அப்படின்னு சொல்ல, என்ன விஜய் சொல்கிறீங்க? ஆமாம் எனக்கு கொஞ்சம் டவுட்டு நெருடலாக இருக்குது, நாளைக்கு வாங்க நான் வந்து விவரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு வராங்க. திரும்புகிறாங்க, காவேரி நிற்கிறாங்க. ஐயோ பக்குன்னு ஆகுதுங்க. எப்பேற்பட்ட இரும்பு மனசுள்ள மனுஷனாக இருந்தாலும் பின்னாடி சடனாக திரும்பியில ஒரு ஆள் நின்னா படக்குன்னு தூக்கி தரங்க போடும். க க காவேரி எப்போ நீ வந்த? அதில் வேற தெரியாமல் வேற பேசிட்டு வந்துட்டாரா, அது ரொம்ப உளருது. ஏன் ஏன் இருங்க இருங்க, நீங்கள் என்ன தப்பாக பண்ணுறீங்க, ஏன் கூல் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை காவேரி, நீ பின்னாடி பக்குன்னு நின்னோன்னு திரும்பினோன்னு பயந்துட்டேன்டா. சரி சரி வா, நான் என்ன தப்பு பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ம் மவனே என்கிட்ட மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புறாங்க. என்னடா திரும்பிக்கிட்ட அப்படின்னு காவேரி கேட்க, ஆ திரும்பாம என்ன பண்ணுறது, என்கிட்ட எதை மறைக்கிறீங்க, அப்புறம் உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? இல்லைடா காவேரி செல்லம், நீ வயிற்றுல பேபி இருக்குடா, நீ எந்த கவலையும் படக்கூடாது, எந்த சிந்தனையும் சிந்திக்க கூடாது, அதனால தான் மாமா எல்லா வேலையும் பார்க்குறேன். பரவாயில்லடா தங்கம், எனக்கு குழந்தைய விட இந்த குழந்தை தாண்டி எனக்கு முக்கியம், அதனால என்ன கவலையை சுமந்துட்டு இருக்கீங்கன்னு என்கிட்ட ஷேரிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, ஐயோ என் தங்க பிள்ளை சமத்து தூங்குங்க. ஆ சரி இப்போ யார் கால் பண்ண போறீங்க? நான் யாருங்க பண்ண பண்ண போகலையே, அப்புறம் இதுக்கு எங்கே போக போறீங்க? நான் இங்கே தாண்டா படுக்க போகிறேன் படு அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கிறாரு. போர்வையெல்லாம் எடுத்து போத்தி விடுறாரு. தானே ஏறி படுத்துக்கிறாங்க. தலானி எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே படுத்த வாக்கில் அப்படியே விட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்படி இப்படி விரலை ஆட்டி ஆட்டி ஷோ வந்து ஒரு பழைய படத்துல இப்படி விரல் ஆட்டு வரலையா, அந்த மாதிரி இப்படி இப்படி ஆட்ட காவேரி கண்ணை முடிச்சு நைஸாக அப்படியே போர்வை எடுத்து அப்படியே திறந்து பார்க்குறாங்க. காவேரி விஜய் வந்து இப்படி இப்படி ஆட்டுற பார்த்துட்டு, பாஸ் என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, நீ தூங்குடா அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் அப்படியே இப்போ சிந்தனை என்கிட்ட சொல்லாத அளவுக்கு. ஐயோ ஒன்றும் இல்லைம்மா, ஆறு மாதத்தில் முடிக்கணும், உனக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், அதுதான்டா வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏதோ முத்துமலர் குடும்பம் உண்மைதானா, அதாவது மாமனார் குடும்பம் உண்மைதானான்னு நீங்கள் சொன்னீங்க, கேட்டுட்டியா எல்லாத்தையும்? இல்லைடா அதுங்க உண்மைதானான்னு டவுட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ம் அப்புறம் அவங்க உண்மைதானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஐடியா சொல்லட்டா? அப்படியா, என்ன ஐடியா? நாளைக்கே என் பேரில் பத்திரம் பதியணும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அவங்க உண்மை நல்லவங்களா இருந்தால் சரி பதிஞ்சுக்கோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க வந்து வேணுக்குன்னே ஏதோ கெடுதல்காரங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல. அடியே அழகு ஆமான்னு சொல்லிட்டு என்னடி பண்ணுவ? ஓ அப்படி வேற இருக்குல்ல, பேசாம படு அப்படின்னு சொல்லிட்டு அழகா தலையை வருடி கொடுக்குறாரு, படுக்க வைக்கிறாரு. படுக்க வச்சுட்டு வெளியில வராங்க. என்ன பண்றதுனே தெரியல, இப்போ என்ன பண்றது ஐயோ அப்படின்ட்டு முத்துமலர் குடும்பத்தை பார்க்க வர்றாங்க. மெல்ல வராரு விஜய். இப்படி எட்டி பார்க்குறாரு. பார்த்தா மூணும் அப்படி என்னென்னமோ பேசிட்டு இருக்குங்க. இங்க பாரு, நீ நீ அம்மா மகளை எதுக்கு வந்திருக்கீங்க, வந்ததை விட்டுட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படியே குடும்பத்தோட ஐக்கியம் ஆயிட்டீங்களா? இல்லப்பா அப்படிங்கல, நான் எனக்கு வர்ற கோவத்துக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அந்த பொறுப்பை மட்டும் தான் பார்க்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க எதுக்கு அந்த வீட்டில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குதுங்க. விஜய் கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. இதுதாங்க கொடுமைங்கிறது. அந்த குடும்பம் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், கெட்டவங்களா காமிச்சாங்க. அப்புறம் நல்லவங்களா காமிச்சோன்னா நம்மளும் நல்லவங்களா அப்படின்னு ஏற்றுக்கிட்டோம். நல்லவங்கன்னு ஏற்றுக்கிட்டு கீழே கெட்டவங்களா காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதையெல்லாம் பார்க்கல என்னன்னே தெரிலங்க, பக்கு பக்குங்குது. நிவினை வேற திருந்திட்டாங்க, யமுனாவை ஏற்றுக்கிட்டாரு. இவங்க கெட்ட குடும்பம், இன்னும் கொஞ்ச நாள் இழுத்தடிப்பாங்க, அதாவது நல்ல குடும்பமாக மாறிடுச்சு, ரெண்டு குடும்பமும் ஒன்றாயிருச்சு. இதை வச்சு ஜே ஜேன்னு கதை போக போகுது. கிருஷ்ணா வேற அழகா இருக்காரு, இவருக்கு ஒரு லவ், சிந்துக்கு ஒரு லவ் வரும் அப்படின்னு ஆகா ஓகோன்னு நினச்சிட்டு இருந்தா இவங்க திருந்திட்டாங்க. இவங்க பார்த்தா கெட்டவன்னு உடனே காமிச்சிட்டாங்களே. டைரக்டர் சார் என்ன சார் சீரியலை முடிக்க போறீங்களா? பயமாக இருக்குது. வேணாங்க முடிச்சிடாதீங்க, வீக்காக மட்டும் முடிஞ்சிச்சுன்னா எனக்கு மனசு ஒரு ஜுரத்தில் வந்துடும். சாதாரண சீரியல் ஏதாவது பார்த்துக்கிட்டு இருக்க சீரியல் முடிஞ்சாலே ஒரு மாதிரியா பக்கு பக்குன்னு இருக்கும். இதில் வேற வீக்கான்னு பேர் வேற வச்சிருச்சு கோதாவரி மேடம். அதுதான் பகீர் பகீருங்குதுங்க. ப்ளீஸ் முடிக்காதீங்க சார், டைரக்டர் சார் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ காமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ராத்திரில தூங்கிக்கிட்டு இருக்கையில கங்கா பார்த்தீங்கன்னா அலறுறாங்க, துடிச்சு கத்துறாங்க. ஐயோ என்னங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அலறி அடிச்சு ஓடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல அப்படியே திருக்கணும், அம்மா அம்மா மாமாவுக்கு என்னமோ ஆச்சுமா, யாரோ கடத்துறாங்கம்மா, கருப்பு உருவம்மா, எனக்கு பயமா இருக்குமா அப்படின்னு அழுகுறாங்க. விஜய்க்கு சரியா தெரியுது, ஐயோ என்ன கரெக்டாக அவங்களுக்கு உணர்த்துதே அப்படின்ட்டு. இங்கே பாருங்க கோதாவரி, ஒன்றும் ஆகாது, பேசாமல் இருங்க, நாங்கள் இருக்கோம்ல. விஜய் விஜய் ப்ளீஸ் விஜய், நிவின் தான் பேசுகிறேன்னு சொன்னார்ல, என்கிட்ட பேச சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க.
இருங்க இருங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் பொறுங்க, மாமா உங்கள் மாமா டான் வந்து நிற்பார், பணத்தோடு வருவார், நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, ஐயோ கூல் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. இருங்க இருங்க கங்கா, ஏன் பதட்டப்படுறீங்க, நாங்கள்லாம் இருக்கையில் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுருவோமா என்ன, கண்டிப்பாக பிரதரை கூட்டி வந்து உங்கள் கையில் ஒப்படைச்சு சேர்க்க வேண்டியது எங்கள் பொறுப்பு, போதுமா அப்படிங்கிறாங்க. காவேரியும் வந்துட்டு அக்கா விடுக்கா, அவர் சொன்னால் சொன்ன மாதிரி நடத்து காமிப்பார், உனக்கு தெரியுமா தெரியாதா, அமைதியாக இருக்கா. இல்லடி எனக்கு இப்போ தண்ணி எல்லாமே தெரியுது, இருங்க இருங்க இந்த தண்ணியை குடிங்க கங்கா அப்படிங்கிறாங்க. கங்கா அப்படி வாங்கி குடிக்கிறாங்க. காவேரி மாமா வருவாரா இல்லையா? வருவாருக்கா, ஏக்கா ம் எங்களுக்கு அக்கறை இல்லையாக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும்னு. இல்லடி நான் அதை சொல்லலடி, அவரோட அருமை இப்போ தாண்டி தெரியுது. முன்னாடியெல்லாம் அவர் படிக்காதவர், வேலை இல்லாதவர், சம்பாத்தியம் இல்லாதவர், ஏழை அப்படின்னு நினச்சேன்டி. ஆனால் ஒரு பொண்ணுக்கு எது முக்கியமோ இல்லையோ பக்கத்தில் அன்பான புருஷன் இருந்தால் போதுங்கிறத இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்டி. எனக்கு தனிமையாக இருக்கிற மாதிரி தோணுது காவேரி அப்படிங்கிறாங்க. அக்கா அப்படிலாம் நினைக்காதக்கா, நாங்கள் இருக்கோம்க்கா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு தூங்க வச்சுட்டு அப்புறம் போயிடுறாங்களா. இவருக்கு மண்டையை போட்டு உறுத்திட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நேரடியாக கேட்கவும் முடியல. நான்லாம் ஒரு நிமிஷத்தில் அள்ளி தூக்கி போட்டு போயிடுவேன், ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. எதிரில் வர்ற எதிரியை நம்பி தூக்கி சண்டை போடலாம், ஆனால் பின்னாடி புறமுதுகுல குத்துறாங்க பாருங்க நண்பன்னு சொல்லிட்டு, அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது தானுங்க. அந்த நிலைமையில தான் நம்ம விஜய் இருக்காரு. காலையில் பார்த்தீங்கன்னா வந்து சிந்து வந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, பார்க்குறாங்க, மாத்திரை மருந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ம் அப்பா பாட்டி பாட்டி அப்படிங்கையில நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி எந்திரிங்க அப்படிங்கல, ஆ என்னப்பா அப்படிங்கிறாங்க. ஏன் பாட்டி ஒரு மாதிரியா சோர்வாக இருக்கீங்க? ஒன்றும் இல்லைப்பா, என்னன்னே தெரிலப்பா, ஒரு மாதிரியாவே வருதுப்பா ரெண்டு மூணு நாளாவே. ஏன் என்ன பண்ணுது சிந்து, என்ன கவனிச்சிங்களா இல்லையா? ஆ அதெல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க பாட்டி, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரைலாம் கொடுக்குறாங்க. ம் இது என்ன மாத்திரை? இது டாக்டர் கொடுத்ததா? டாக்டர் கொடுத்ததா? இல்லையே அப்படிங்கல. இல்லைப்பா, இவ தான் சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியாக ஒரு மாத்திரை கொடுக்குறா, அதுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு தெம்பு வருது, நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு, ஒன்றும் புரியலை, என்ன இது, எனக்கு எனக்கு சிந்து மேலே டவுட் வருதே அப்படிங்கல. இல்லைங்க எனக்கு நீங்கள் வேற கொடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா அது வந்து நான் இல்லை சிந்து, அது வந்து இருக்கா, அது கொடுங்க, சிட்டையை கொடுங்க அப்படிங்கிறாங்க. சிட்டையை கொடுக்கையில பார்க்குறாங்களா, ஐயோ மாட்டிக்க போகிறோமோ அப்படின்னுட்டு கரெக்டாக அந்த சமயம் அன்பு வந்துட்டு பிரச்சனையை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாருங்க, எனக்கு இந்த வீட்டில் மரியாதை இல்லை, யார் பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாத்திரை எல்லாத்தையும் கையில் கொடுத்துட்டு, என்ன சித்தப்பு, யார் உங்களை என்ன பண்ணா அப்படின்னு சொல்லி சண்டை போட வரையில, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்குன்னு தேவையில்லாமல் சண்டை போட, பாட்டி நீங்கள் மாத்திரையை போடுங்கன்னு டபக்குன்னு அதுக்குள்ளே மாத்திரையை கொடுத்துருது. சண்டையை முடிஞ்சிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ச்சே அப்படின்னு திரும்பி வராங்க. ஆ சிந்து அந்த மாத்திரையை கொடுங்க அப்படிங்கல, பாட்டி போட்டாங்கண்ணா அப்படிங்கிறாங்க. போட்டாங்களா, சரி வேற இருக்கா, முடிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வாங்கிட்டு வந்தா போடணும், நான் வாங்கிட்டு வந்தா தர்றேன் அப்படிங்கிறாங்க. இவருக்கு ஏன் நீ நான் பார்க்கங்காட்டியும் கொடுத்த அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் தாத்தா வந்து அப்படின்னு நெஞ்ச பிடிச்சிட்டு உட்காராரு. தாத்தா என்ன தாத்தாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு விஜய் கேட்க, இல்லைப்பா எனக்கு என்னமோ தெரியலப்பா, நைட்லேருந்து நெஞ்சு குத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ என்ன சிந்து, தாத்தாவை கவனி அப்படிங்கல, ஆ இதை வர்றேன் அப்படிங்கல பாட்டி என்ன பண்ணுறாங்க, கால் வலிக்குதுன்னு, ஏன் கால் வலிக்குது அப்படிங்கிறாங்க. எங்கிட்ட எங்கிட்டும் பார்க்க முடியலையா, சரி இதுக்கு இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு கால் பண்ணுறாங்க. டாக்டருக்கு கால் பண்ணி விஜய் என்ன பண்ணுறாரு, தாத்தாவை பார்க்கணும், இன்னொரு நர்ஸ் வேணும் அப்படிங்கிறாங்களா. இன்னொரு நர்ஸும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சிந்து பார்க்குறாங்க, ஏன்னா நான் பார்த்துக்கிறேன், இவங்க எதுக்கு அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நீ ஒரு ஆள் எவ்வளோ பார்க்க முடியும், அதனால நான் வந்து தாத்தாவை பார்க்குறதுக்கு வச்சுருக்கேன், பாட்டியுமே அவங்க பார்த்துக்கட்டும், நீ சும்மா மேலோட்டமாக பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டா மட்டும் போதும், இவங்களுக்கு ஊசி போடுறது மாத்திரை கொடுக்குறது எல்லாமே இந்த நர்ஸ் பார்த்துக்குவாங்க, நீ துணிமணி வந்து தொடச்சி விட்டு என்னென்ன பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன அதாவது மேலோட்டமாக நீ பார்த்துக்கிட்டே இரு போதும் அப்படிங்கல. அண்ணே ஏனே நான் எடுத்து கொடுக்க மாட்டேனா, அம்மா உனக்கு சம்பளம்லாம் குறைக்க மாட்டேம்மா, நீ இதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வைக்கிறாரு. ஐயோ போச்சே, இப்போ இந்த மாத்திரை எப்படி கொடுக்குறது, அடுத்த மாத்திரை போயிட்டு ஐயோ நம்ம நைட்டு கொடுக்க முடியாதோ அப்படிங்கல, சரி பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. அடுத்து பாட்டி சாப்பிடுவாங்கன்னு சாப்பாடை கொடுக்குறாங்க. அந்த நர்ஸு வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த நர்ஸும் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குது. விஜய் என்ன பண்ணுறாரு, இங்கே பாருங்க சிந்து பா பேசாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் மட்டும் போதும், மற்ற எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும், பார்க்க முடியுமா முடியாதா, ஐயோ சார் நாங்கள் அதெல்லாம் பார்த்துருவோம் சார் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட நானும் ஒரு மடங்கு கொடுக்குறேன், ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கணுமா, பார்த்துக்கணும் முடியுமா முடியாதா அப்படிங்கல. ஐயோ நான் பார்த்துக்கிறேன், அதுவும் ரெண்டு சம்பளம் கொடுக்குறீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு இம்மி அளவு கூட ரெண்டு பேரையும் நீங்கள் விட்டு விலகக்கூடாது, ஒரு தப்பு அவங்க ரெண்டு பேரில் நடந்தாலும் உங்களை தான் சொல்லுவேன். சார் நான் பார்த்துக்கிறேன் சார், அந்த பொண்ணு எதுவுமே கொடுக்கக்கூடாது சார், அவங்க மேலே டவுட்டாக இருந்தால் அப்புறம் ஏன் சார் வேலைக்கு வச்சுருக்கீங்க? இல்லைம்மா எனக்கு ஒரு இது வந்து நெருடலாக இருக்குது, அவங்கள கைங்களமாக பிடிக்கணும், அதுக்காக தான் அவங்களையும் விட்டு வச்சுருக்கேன், இல்லைன்னா இதெல்லாம் அசால்ட்டாக தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு விஜய் சொல்ல, ஓ அதுக்காவா சரிங்க சார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கண்ணும் கருத்துமா பார்க்க அந்த சிந்து வந்து என்ன பண்ணுது, சிஸ்டர் நீங்கள் போயிட்டு சாப்பிட்டு வாங்களேன், பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லை சாப்பிடாம வேணாங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், தூங்குனதுக்கப்புறம் போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன இவ நகலவே மாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு மாத்திரை கொடுக்கணும்னு வேகமாக மாத்திரையை எடுக்கிறாங்களா, ஸ்டாப் அப்படின்னு நிறுத்துறாங்க. என்ன நான் மாத்திரை மாத்திரை எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன இவ மாத்திரையும் கொடுக்க மாட்டேங்கிறா, இல்லை நீங்கள் தாத்தாவுக்கு பார்த்துக்கோங்க, பாட்டியை நான் பார்த்துக்கிறேன், இல்லைங்க ரெண்டு பேர்த்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டா மட்டும் போதும்னு சொல்லியிருக்காங்க, வேற மற்றபடி ஒன்று வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கல. இல்லை நாங்கள் ஏங்க இல்லை இல்லைன்னு மறுபடியும் சொல்கிறீங்க, வாங்க தள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுது கொடுக்க ஆரம்பிக்குது. இதை தூரத்துலேருந்து விஜய் கவனிக்கிறாரு. சூப்பர், ம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து எல்லா இடத்துலையும் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல கேமரா ஃபிட் பண்ணிடுறாரு. அதே மாதிரி விஜய் என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸ்லேயும் ஐயப்பன்ட்ட சொல்கிறாரு, ஐயப்பன் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படிங்கல, இந்த கிருஷ்ணா மேலே ஒரு கண்ணும் கருத்துமா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் என்னாச்சு அப்படின்னு கேட்கல, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை பூரா சொல்லிடுறாரு. ஏன்னா ஐயப்பன் மேலே முழு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அதனால சார் அப்போ அவன் கெட்டவனா கெட்டவனா நல்லவனாங்கிறது அப்புறம் தான் தெரியும், இப்போதைக்கு கெட்டவங்கிற ஒரு கருப்பு புள்ளி என் மனசில் பட்டுருச்சு, என்ன ஆனாலும் சரி இன்னும் ரெண்டு ஆள் கூட வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த வேலையும் நீங்கள் பார்க்கக்கூடாது, கிருஷ்ணாவை நோட்டம் இடுற மட்டும்தான் பார்க்கணும். என்ன சார் அந்தளவுக்கு? ஆமாம் ஆமாம், இன்னும் ரெண்டு ஆள் கூட எடுத்து நீங்கள் பார்க்குற வேலையை பார்க்க வச்சுக்கோங்க, ஆனால் நீங்கள் கிருஷ்ணா மட்டும் பார்க்கணும். சார் அப்படி நம்பிக்கை இல்லாமல் ஏன் சார் வேலைக்கு சேர்க்குறீங்க? ம் அவன் ஏன் அந்த வீட்டுக்குள்ளே பூந்திருக்கான்னு தெரியணும்ல, அதனால அப்படிங்களா சார். அப்புறம் அவனும் மோசமானவங்களா? ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு ஆள் வேலையை எக்ஸ்ட்ரா சேர்க்குறாங்க. ஐயப்பன் கூடவே தெரியல. கிருஷ்ணன் என்ன பண்ணுறாரு, ஐயப்பன் சார் நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன், நீங்களும் போய் சாப்பிட்டாங்க. பரவாயில்லப்பா இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இல்லை சார் நான் போய் சைவம் சாப்பிடுவேன். பரவாயில்லப்பா எனக்கும் சைவம் பிடிக்கும், நானும் வர்றேன். என்ன இவன் ஒன்னா ஒட்டிக்கிட்டே திர்றானே, ஏதாவது கலாட்டா கலப்படம் பண்ணி விடுன்னு பார்த்தா கூடவே நிற்கிறான் அப்படின்ட்டு சரி வாங்க சார் அப்படின்னு போய் சாப்பிட போகிறாங்க. அடுத்து விஜய் வந்து கொஞ்சம் டல்லாக வர்றாரா ஆஃபீஸில். இங்கே கிருஷ்ணா போய் பார்க்குறாங்க. சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபைலெலாம் காமிக்கிறாங்க. இது இது ஓகேவா, இது ஓகேவாங்க, இல்லை இல்லை இது வேணாம் அப்படின்னு தனக்கு பிடிச்சதா சொல்கிறாரு. ஏன் சார் இதெல்லாம் வேணாமா, இதையே செய்யுங்க அப்படிங்கிறாரு. ஏன் சார் ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை, நீ வந்து ஒரு காருக்கு பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருந்தில்ல, அது யாரு அப்படின்னு கேட்க, நான் யாரு, நான் ஃபோன் தானே பேசிகிட்டு இருந்தேன். இல்லைப்பா நீ யாரோட பேசிகிட்டு இருந்த. இல்லை யாராவது அட்ரஸ் கேட்டிருப்பாங்க நான் சொல்லியிருப்பேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஓ அப்படியா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அதான் கேட்டேன் அப்படின்ட்டு விஜய் போக, ஓஹோ மோப்பம் பிடிச்சிட்டியா, நீ பிடிச்சா என்ன பிடிக்காட்டி என்ன, எங்களை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலே ஃபோன் வருது பசுபதிட்டு இருந்து. ஆ சார் சொல்லுங்க சார், நீங்கள் சொன்னதை நாங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கோம், பாதி
பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைட்ல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.